Tamil தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் தெரியும், நல்லா புரியும், ஆனால் பேசுறதுக்கு கொஞ்சம் லேட், ஸ்லோவாக வரும்.
பரவாயில்ல, சரி, ஓகே. இந்த படம் நடித்த அனுபவம் பற்றி சொல்லுங்க. Because எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு என்டர்டைனர் இல்லையா? So share about that expectations or about the film.
Sure, it's been a thrilling experience because இது என்னோட முதல் தமிழ் ஃபிலிம் தான். ஸோ அதனால I mean, it's always a special experience on your first project. So but I've gotten to work with not just the legends and also they're very very nice people. So very supportive ஆன ஆளுங்கள். ஸோ அதனால it was just the language problem இருந்துச்சு. அதுக்கு விட ஏதாவது பிரச்சனை கிடையாது. So it's been wonderful.
Okay, share one of the few most memorable moments in the set, because இங்க இருக்கிறவங்க எல்லாருமே காமெடி ஆக்டர்ஸ் அண்ட் அவங்க எல்லாருமே லெஜெண்ட்ஸ் கூட, and you are working with someone in the industry who's there for 25 years, ஒரு வெட்டரன் கூட ஒர்க் பண்றீங்க.
Course, yeah.
So please share about that.
See, the moment I got to work, so we worked on this song called A Very Beautiful Melody by Vidyasagar sir, and I'm a huge, huge, huge fan. So we have a remake of, I mean, we have a dubbed film, dubbed version of Chandramukhi in Telugu as well. So by the way, I'm a Telugu girl.
Okay,
To those who don't know me, I'm Harshita. I'm one of the female leads of the film. I come from Hyderabad. So அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஃபேன் வித்யாசாகர் சாரோட work, and to be dancing to his music, to his tunes and songs, it's like a dream come true. So இந்த படத்தில் என்னோட சாங் ரொம்ப மெலடியான ஒரு சாங் இருக்கு, யாரு பெத்த மாய வைத்த காரணம்னு song. So I really enjoy dancing to that.
பரவாயில்ல, ரொம்ப அழகா ப்ரொனவுன்ஸ் பண்றீங்க அந்த லிரிக்ஸ். ஸோ I'm happy நீங்க இன்னும் சீக்கிரம் நிறைய தமிழ் கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. What so special about Vimal sir, working with him?
Sorry, Vimal sir.
Yeah.
See, Vimal sir, he's a very nice person, but I never got to work on, we don't have much combinations so in the film, so I'm being paired alongside Jana. So yeah.
ஓஹோ, ஸோ அவருக்கு தான் மூணு ஹீரோயின்ஸா?
<laughs> No, <laughs> ரெண்டு பேரு, ரெண்டு heroines.
ஓகே, ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. Okay okay,
So I have a very few, very few scenes with Vimal sir. So, but he's been nice. So எல்லாரும், they've been wonderful with me. So they've been very, very nice to me.
nice nice. So இதே மாதிரி நிறைய அழகான ஃபில்ம்ஸ் நீங்கள் பண்ணணும். ஸோ தெலுங்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அடுத்த வாட்டி ஃபுல்லாக தமிழில் நீங்கள் பேசணும்.
Oh, கண்டிப்பா.
So <laughs> okay, thank you so much.
Thanks much.
Wishing you all success.
Thank you, thank you.
Thank you.
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து. கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு, because first movie தானே. பட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து, ஸோ நல்லா இருந்துச்சு.
ஓகே, விமல் சாரோட நீங்கள் நடிச்சிருக்கீங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சீனியர்ஸ், லெஜெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்கள பற்றி சில வார்த்தைகள்.
ஆக்சுவலி எனக்கு யாரு கூடயும் ரோல் இருந்தில்ல. எனக்கு ஜனா கூட மட்டும்தான் இருந்து.
ஓகே ஓகே, ஸோ ஜனாவோட உங்களோட
ஜனாட பேர் தான்.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். அப்போ ஜனா பற்றி சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தான் ஸ்க்ரீனில் வரதுக்கான அத்தனை வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்னு. உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ்.
ஆக்சுவலி நான் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழில் ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது. பட் இவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கு. அது ஆமாம்,
ஸோ உங்களுக்கு தமிழ் டீச்சர். ஓகே, ஸோ
நான் வந்து மலையாளி. நான் மலையாளம் படிச்சிருக்கேன்,
மலையாளம்.
படிப்பிச்சிருக்கேன்.
ஓ, நீங்கள் மலையாளம் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அவங்ககிட்ட.
Okay okay, nice nice. So இங்கே வந்து ஒரு லாங்குவேஜ் ட்ரைனிங் கிளாஸ் போயிட்டு இருந்திருக்கு. சரி, இப்போ இங்கே ஒரே படம் முழுக்க டயலாக்ஸாக இருக்கும்ல, எல்லாருமே பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய காமெடி நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்,
உங்களுக்கு அதெல்லாம் புரியுமா? கலாட்டாவாக இருக்குமா செட் எல்லாம்?
அந்த டைம் எனக்கு அது புரியாது.
ம்.
ஆக்சுவலி என்னோட போர்ஷன் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டல் சீன்ஸ் தான்.
ஆஹா, ஓகே.
ஸோ
ஸோ அங்கே யாரும் காமெடி பண்ணலை, அதனால கொஞ்சம் எஸ்கேப் ஆயாச்சு நம்ம, இல்லையா?
ஆமாம்,
ஓகே, thank you. இதே மாதிரி வண்டர்ஃபுல் ஃபிலிம்ஸ் உங்களோட கரியர் முழுக்க நிறைஞ்சிருக்கட்டும். Wishing you all success.
thank you.
Thank you,
அப்போ நம்ம மூவி தேசிங்கு ராஜா 2 ஜூலை 11th release ஆகுது. நீங்கள் எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
thank you, thank you.
எல்லாம் வந்தால் என்ன பேசுவோம், என்ன நம்ம பேச போகிறோம், நமக்குள்ளே தெரியுமா கடகடன்னு பேசுகிறோம். அது யூடியூப்பில் வர்றப்ப தான் பக்கு பக்குன்னு இருக்கும். இதையா நம்ம பேசணும், ஐயோ அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸ்லாம் அப்படி அடிப்பாங்க. இப்போ இந்த படத்தை பார்க்குறப்ப எனக்கு இப்போது விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் வந்துட்டு அப்புறம் செல்வமணி சார் தான் தம்பி ஒன்றும் இல்லைப்பா கோதண்டன்றாங்க. இப்போ அடுத்து விஜய் டிவி புகழ் வினோத்ன்றதுக்கு நான் பாதி தூரம் நிறைய இடத்துல அவார்டு வாங்க போகிறப்பையும் அதே சார் நடந்திருக்கு. விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் போயிட்டு ஸ்டேஜ்லாம் தொட்டு கும்பிடுவோம், எனக்கு என்னை தாண்டி ஒருத்தன் மேலே போயிட்டு இருப்பாங்க. விஜய் டிவி புகழ் தீனா அப்படின்வாங்க. ஓகே, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ வந்து எனக்கு அதை தாண்டி தேசிங்கு ராஜா 2ல் எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு எழில் சார். ஏன்னா நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன கேரக்டராக வந்துட்டு போவேன். என்ன புகழ் இது, குக்கு வித் கோமாளியில் ஒரு புகழை பார்த்துருக்கோம், அப்படி உழுந்து கிழுந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க. ஆனால் சினிமாவில் ஒரு அந்த அளவு ஒரு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நிறைய. பட் இந்த படம் வந்து எழில் சார் எல்லாருமே சொல்கிறது தான், அவர் நம்மளை நடிக்க விட்டுருவார். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு அவர் 2 வார்த்தை தான் அங்கேருந்து வரும். மானிட்டர் பண்ணி உட்காந்துப்பார், ஒரு ஆக்ஷன் ஒரு கட்டு, இது 2 தான் சொல்லுவார், வேறு எதுவும் அவர் சொல்ல மாட்டார். நாங்கள் மாட்டு நடிச்சுக்கிட்டே இருப்போம். அது வேணுன்றதை பார்த்துப்பார், இல்லாத மீதி எடிட்டில் ஏதாச்சும் தூக்கிப்பார். அந்த அளவு தான் ரசிச்சு சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு டைரக்டர் நான் பார்த்ததில்ல. எல்லாருமே சொல்லுவாங்க, திட்டுவாங்க இல்லையா, எதாவது போய் சார் இந்த இடத்துல இதை கொஞ்சம் ஏற்றுட்டுங்களா, இது வேணாம்ப்பா, கொஞ்சம் நல்லா இல்லை. அவர் எது சொன்னாலும் சரி, நீங்கள் போட்டுக்குங்க போட்டுங்க போட்டுங்க அப்படின்னு சொல்லுவார். அதே போல் லேடி கெட்டப்னோடனே எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா லேடி கெட்டப் மூலியமாக தான் எனக்கு வந்து ஒரு நல்ல மேடை கிடச்சிது. ஸோ என்கிட்ட வந்து இல்லை புகழ் லேடி கெட்டப் பண்ணா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் சார், கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்றவேன். அதே போல் விமல் சார் வந்து நான் ஆக்சுவலாக சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பழகுனதில் எனக்கு ஒரு 2 பேர் டெய்லியும் பேசுவோம். மாதத்தில் ஒரு 25 நாள் 30 நாள் ஜாலியாக பேசிக்கணும் அப்படின்னா ஒன்று சசிகுமார் சார், இன்னொன்று விமல் சார். சும்மாவே ஃபோன் பண்ணி ஜாலியாக பேசுவேன், என்ன தம்பி என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு இவரும் பேசுவார். சசிகுமார் சார் 2 பேருமே அவ்வளோ அது அந்த ஒரு போட்டி பொறாமை எதுவுமே கிடையாது. யார் வந்தாலும் சரி அவங்க கூட ஜாலியாக பழகக்கூடிய ஒரு இது, அந்த அளவு ஒரு இது அவர் கூட பழகந்து. ரோபோ மாமா, ஜனா, ப்ரொடியூசர் சார் அன்றைக்கி ஷூட்டிங்க்கு வந்திருந்தார். என்ன வந்துட்டு போகிறாரு ப்ரொடியூசர் சாரே வந்துட்டு போகிறாரு, என்ன விஷயம்னு கேட்டாங்க. என்னையும் ரவி மரியா சாரையும் பார்க்க வந்தாங்க. இல்லை டீசர் ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகுது, ஸோ அதான் சும்மா அப்படியே உங்களை பார்த்துட்டு சொல்லிட்டு போகிறேன். அப்படி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது. அங்கே வந்து ஒரு இடத்துக்கு வந்து முருகன் அண்ணனை கூப்பிட்டு வந்து பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது, சூப்பர், நீங்களாம் தான் சப்போர்ட் எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தராக சின்ன சின்ன ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் கூட வந்து அதை சொல்லிட்டு போகிறது producer sir, thank you so much sir. சொன்ன மாதிரி அந்த ப்ரொமோஷன்லாம் போயிட்டு இருந்தப்போ எல்லாருக்கும் சாப்பாடுலேருந்து எல்லாமே நீங்கள் எங்கே வேணால் சாப்பிடுங்க, அவங்க போட்டோம் காரை கொடுங்க, இது பண்ணட்டும், எல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டீங்க. Thank you so much. அதாவது ரவி சார், சாம்சன்னு, நான் சாம்சன்ஸ்லாம் ஸ்கிரிப்டை வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டு புகழ் நீங்கள் இந்த இடத்துல இதை போடுறீங்களான்னு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் என்ன ஒரு பேப்பர் கொடுத்தாலும் அந்த பேப்பரை 20 பேப்பர் ஆக்கி எழுதிக்கிட்டே இருப்பார். நம்ம ஒரு புதுசாக வளர்ந்து ஒரு விஷயம், ஒரு சின்ன பையன் வரேன், எல்லாருமே கை கொடுத்து அவ்வளோ அழகாக, இல்லை நீங்கள் இந்த கவுண்டர் போடுங்க, நீங்கள் போடுங்கன்னு எல்லாருமே வாங்கிட்டாங்க. ரொம்ப உங்ககிட்டலாம் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப happy. Thank you so much Ezhil sir, உங்களை மறக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து எல்லாருமே கேட்டுன்னு இருந்த ஒரு வார்த்தை புகழ், நீங்கள் சினிமாவில் எப்போ காமெடி பண்ணுவீங்கன்னு நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது எல்லாருக்கும் பதிலாக அந்த தேசிங்கு ராஜா 2 இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அப்படி தான் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே. இதில் ஒர்க் பண்ண எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர். ஏன்னா ஒரு படம் வெளியில் வருது அப்படின்னா அதில் உழைக்கிறது அவ்வளோ பேர். ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு நிழலுக்காக மரத்தை தேடி போவோம், ஆனால் அந்த மரம் வெயிலில் நிற்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அதில் பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருமே இந்த படம் ஜெயிக்கணுன்ட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுறது, இந்த படம் ஜெயிக்கணும். யாருமே வந்து ஆஹா அப்பா இந்த படம் இவ்வளோப்பா, இந்த படம் ஓடக்கூடாதுன்னு யாருமே நினைக்கப்படுறது கிடையாது. எல்லாருமே படம் ஓடணும், ஜெயிக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு தான் உழைக்கிறது. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கோதண்ட அண்ணன் சூப்பராக சொன்னார். உண்மையிலேயே வந்து அதெல்லாம் ஒரு நடிகர்களாக எல்லாருமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு, ஜூனியர்ஸ் யாருக்காக இருந்தாலும் அந்த வலி இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுற ஒரு படத்துக்காக ஒரு 10 நிமிஷம் அதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் மெனக்கணும்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் மெனக்கணும்? ஈஸியாக ஒரே வாரத்தில் படம் நல்லா இல்லை, வேஸ்ட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லிடுறீங்க. இதுக்காக ஒரு லைட்மேன் ஆகட்டும், ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ண, ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஓடியார் ஆகட்டும், அவங்க வீட்டில் அவங்க குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, இந்த படத்தில் அப்பா ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த படத்தில் நான் தான் லைட் போட்டேன் அப்படின்னு. அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி ஒரு 60 நாள் 7 நாள் எடுத்து எடிட்டிங் போய் அதெல்லாம் முடித்து ஒரு படத்தை தேட்டரில் எடுத்துகிட்டு வர்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். இதை ஈஸியாக சொல்லிடுறீங்க படம் நல்லா இல்லைன்னு. அண்ணா சொன்ன மாதிரி மக்கள் போய் பாருங்கள். நீங்கள் நல்லா இல்லை, புகழ் நல்லா நடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே மாற்றிக்கிறோம். ஈஸியாக ஒரு சும்மா உங்களுக்கு வருமானம் வருதுன்றதுக்காக ஒரு யூடியூப்பில் டக்குன்னு இது படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது அத்தனை பேரோட உழைப்பு, அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். Thank you so much எனக்கு இந்த ஒரு மேடை கொடுத்ததுக்கு. நான் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது. நான் வருவேன் ஜாலியாக, 2 பேரும் டக்குன்னு மைக்கு கொடுத்தா பேசிட்டு போயிடுவேன். ஆனால் இப்படி ஒரு எமோஷனலாக பேசணுன்றது எல்லாரையும் பார்க்குறப்ப அவ்வளோ இதாக இருந்தது. ஓ, ஒரு படத்துக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்றப்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி தேசிங்கு ராஜா 1க்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ, கண்டிப்பாக தேசிங்கு ராஜா 2வும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக மாபெரும் வெற்றியடையும். எங்கெல்லாம் வாழ்த்து வந்து எல்லாருக்குமே thank you so much. Media ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே thank you so much. நீங்கள் தான் இந்த ஒரு நல்ல படைப்பை நாங்கள் படைச்சிருக்கோம். நீங்கள் அதை நல்லபடியாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். Thank you so much. Thank you sir. எங்களை வந்து வாழ்த்து வந்த செல்வமணி சார், உதயா சார் எல்லாருக்குமே thank you so much. Love you. Thank you, thank you so much.
Thank you, thank you. Throughout the film நீங்கள் வந்து அந்த வாய்ஸ் மெயின்டைன் பண்ணி, அந்த கெட்டப் மெயின்டைன் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு எஃபர்ட் கொடுத்துருக்கீங்க. டெஃபினெட்லி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும்.
Thank you, thank you.
Wishing you all success Pugazh.
ஆக்சுவலாக இன்றைக்குமே அந்த வாய்ஸ் எடுக்கலாம் வந்தேன். நேற்று குக்கு துக்கமால காலைல 5 மணிக்கு தான் விட்டாங்க. அதனால் எனக்கு அந்த பொணந்தினி சார் வாய்ஸ் வந்துருச்சு. இல்லைன்னா நான் அழகாக லேடிஸ் வாய்ஸ்லேயே பேசலான்னு சார் வந்தேன். Thank you so much.
Thank you, thank you. Success மீட்டில் பேசுங்க.
கண்டிப்பாக பேசுகிறேன், அதுக்குள்ளே வாய்ஸ் ரெடி பண்ணிடுறேன்.
Thank you, thank you, thank you so much.
Thank you, thank you, thank you.
அடுத்ததாக இந்த அழகான